Hi hello guys, this is Karthika. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற நியூஸ் என்னன்னா, சென்னை மாநகர முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகனும் தமிழ் இயக்குனருமான வெற்றி துரைசாமியின் உடல் ஒன்பது நாட்களுக்கு பிறகு சட்லஜ் ஆற்றில் இருந்து மீட்கப்பட்டது. பிப்ரவரி நான்காம் தேதி சிம்லாவில் இருந்து ஸ்பிட்டிக்கு சென்று கொண்டிருந்த போது அவர் கார் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்திற்கு பிறகு ஒன்பது நாட்களாக காணாமல் தேசிய பேரிடர் மீட்பு படை, மாநில பேரிடர் மீட்பு படை என தேடுதல் வேட்டையில் முழு மூச்சுடன் ஈடுபடுத்தப்பட்டனர். வெற்றி துரைசாமியின் உடல் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி விபத்து நடந்த இடத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மகினாக் சங்கத்தை சேர்ந்த டைவர்ஸ் குழுவினரால் ஒரு பாறையின் இடுக்கில் மாட்டிக்கொண்டிருந்த வெற்றியின் உடலை ஸ்கூபா டைவிங் வீரர்கள் மீட்டனர். ஏற்கனவே எட்டு நாட்கள் கடந்த நிலையில் வெற்றி துரைசாமியின் உடல் சில மணி நேரங்களிலேயே நல்லடக்கம் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நடிகர்கள் அஜித்குமார், ஷாலினி, கமல்ஹாசன் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர்.